சுவாமி சரணம் ஐயப்பா.
சுவாமி சரணம். சாமி பார்த்துட்டீங்களா?
சாமி பார்த்துட்டோம் சாமி.
ஆ, நம்ம எங்க இருந்து, உங்க பேர் சொல்லுங்க, எங்க இருந்து மலை கிளம்புனீங்கன்னு சொல்லுங்க ஐயப்பா.
சாமி நாங்கள், என் பேர் சிவா, நான் திருவள்ளூர் மாவட்டத்தில் சோழவரம் ஒன்றியம் ஜெகநாதபுரம் கிராமத்துலேருந்து வரேன்.
ம்.
நாங்கள் பத்தாந்தேதி இருமுடி கட்டிட்டு அங்கேருந்து கிளம்புனோம் சாமி.
ம்.
பதினொன்றாந்தேதி விடிய காலைல நாலரை மணிக்கு எரிமேலியிலேருந்து வண்டி எடுத்தோம்.
ம்.
சாயங்காலம் அஞ்சு மணிக்கு தான் சாமி நிலக்கல் ட்ரா பா பார்க்கிங் ஏரியாவுக்கே வந்து சேர்ந்தோம். எட்டு மணி நேரம் டிராஃபிக்கில் நின்றுட்டு இருந்தோம் சாமி. இன்ச் பை இன்ச்சாக இன்ச் பை இன்ச்சாக நின்றுட்டு இருந்தோம் சாமி.
ஓ ஓ சரி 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 சரி.
அதுக்கப்புறம் பம்பாவில் போயிட்டு பஸ்ஸு போய் நிலக்கல்ல போயிட்டு பஸ்ஸை பிடிக்கலான்னு பார்த்தா பஸ்ஸுக்கு அடிச்சுக்கிறாங்க சாமி. பஸ்ஸுக்கு ஒரு ப்ராப்பரான பஸ் வசதி இல்லை.
ம்.
சாமிங்க போய் குளிக்கிறதுக்கு பாத்ரூம் ஃபெசிலிட்டி எதுவுமே இல்லை.
இல்ல, அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ன்னு சொன்னாங்க சாமி, உடனே உடனே கிடைக்கலீங்களா?
மூணு மணி நேரம் ஆச்சு சாமி ஒரு பஸ்ஸை பிடிக்கிறதுக்கு மட்டும். நிலக்கல்ல மட்டும் மூணு மணி நேரம் நின்னோம் பஸ்ஸுங்களுக்கு மட்டும்.
அப்ப பஸ் கிடையாது, கம்மியா இருக்குன்னு சொல்றீங்க.
பஸ்ஸே இல்லை சாமி. பஸ்ஸு அங்கேருந்து ஆளுங்களை கூப்பிட்டு வர்றதுக்கு மட்டும்தான் பஸ்ஸுன்னு சொல்லி வர்ற பஸ்ஸெல்லாம் வந்துட்டு வருது வருது வருதுன்றாங்க. பஸ்ஸுங்களும் வரல, இங்கே இருக்கிற ஜனத்தையும் மேலே ஏற்ற விடல.
ம். ஆஹா ஆஹா.
அதுக்கப்புறமா மூணு மணி நேரம் கழிச்சு நிலக்கல்ல பஸ் ஏறி பம்பாவுக்கு போனால் பம்பாவில் அப்படியே ஒன்றுமே இல்லாமல் நிற்க வைக்கிறாங்க. கீழே இருந்து அந்த பஸ் ஸ்டாப் பிரிட்ஜு ஒன்று வரும்ல பாலம், அந்த பாலத்துல இருந்து கன்னிமூல கணபதி வரைக்கும் அப்படியே நிற்கிது சாமி.
ம்.
குளிக்கிறதுக்கு கூட இறங்கி டவுனுக்கு போக முடியல, தண்ணி கிட்ட கூட போக முடியல, அவ்வளோ கூட்டம் நிற்க வைக்கிறாங்க.
பம்பால நீங்க குளிக்க கூட முடியாத அளவுக்கு அவ்வளவு கூட்டம் இருக்கு.
முடியாமல். ஆமாம், அந்த பிரிட்ஜு மேலேயே கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் நாற்பது நிமிஷம் அந்த பிரிட்ஜு மேலேயே நின்றுட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா தான் இன்ச் பை இன்ச்சாக கொஞ்சமாக டவுனுக்கு போயிட்டு அப்புறம் தண்ணி கிட்ட போகிறதுக்கே நாற்பது நிமிஷம் ஆயிடுச்சு.
ஓ ஓ ஓ. அதுக்கப்புறம்?
அதுக்கப்புறம் சாமி அதுக்கப்புறமா பம்பாவில் குளிச்சு முடிச்சுட்டு கன்னிமூல கணபதிக்கு போகிறதுக்கு ஒரு மணி நேரம் நின்னோம். பம்பாவில் குளிச்சுட்டு கன்னிமூல கணபதிக்கு ஃபஸ்ட்டு தேங்காய் உடைக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆச்சு.
ஆஹா. அங்க என்ன எப்பா கட்டுப்படுத்தி கட்டுப்படுத்தி அனுப்புறாங்களா இல்ல எப்படி?
அடைச்சி வச்சு. ஆமாங்க சாமி, அப்படியே அடைச்சி வச்சு அடைச்சி வச்சு அடக்குறாங்க சாமி. கயிறு போட்டு கட்டிட்டு ஒரு ப்ராப்பரான இதுவே இல்லை, எந்த ஒரு ஃபெசிலிட்டி பாதுகாப்பும் இல்லாமல் ஜனத்தங்களை அப் ரொம்ப கொடுமைப்படுத்தி அனுப்புகிறாங்க சாமி.
ம். குழந்தைங்கள்லாம் கூட்டிட்டு போனா என்ன பண்றாங்க சாமி? குழந்தைங்கள்லாம் கூட்டிட்டு போனா?
எந்த ஒரு பாதுகாப்புமே இல்லை சாமி. அவங்க அவங்களோட சொந்த ஒரு இதில் தான் சாமி குழந்தைங்கள பார்த்துக்கணும். தன்னோட குழந்தைங்கள அவங்களோட சொந்த இதில் தான் பார்க்கணும். அவங்க சைட்லேருந்து எந்த இதுவுமே இல்லை. போலீஸ்காரங்க இருக்காங்கன்ற பேருக்கு தான் இருக்காங்க. அவங்கக்கிட்ட போய் சொன்னாலும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை.
ம் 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 ம்.
அந்த மாதிரி தான் சாமி பண்ணுறாங்க.
ம்.
எந்த வருஷமே இல்லாத மாதிரி இந்த வருஷம் ரொம்ப கொடுமைப்படுத்திட்டாங்க. அது ஏனே தெரில.
ஆஹா. இல்ல உண்மையிலேயே வந்து கூட்டம் அதிகமா இருக்குதா ஐயப்பா, இல்ல கூட்டம் இருக்கதா மாதிரி காட்டப்படுதா ஐயப்பா?
ஏன் இப்போ கேட்ட கேள்வி தான் சாமி உண்மையான கேள்வி. கூட்டம் இது ஒரு கூட்டமே இல்லை சாமி அங்கே. இதை விட அங்கே வந்து வேணும்னே ஏதோ கட்டுப்படுத்தி ஜனத்தை இருக்கிற மாதிரி கிரியேட் பண்ணி என்ன பிளானோ பண்ணுறாங்க.
ம் ம்.
ஆனால் கூட்டம் வந்து இல்லை. மேலே இதுக்கப்புறம் கன்னிமூல கணபதியை தாண்டிட்டா நார்மல் டேஸில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் சாமி போகுது.
ம்.
அதுக்கப்புறம் சரங்குத்திலேருந்து திரும்ப போட்டு மாட்டு கொட்டாயில போட்டு அடைக்கிற மாதிரி அடைச்சி வச்சு மனசுங்களை கொஞ்சம் கூட இது இல்லாமல் குடிக்க தண்ணி கூட இல்லாமல் காயப்படுத்தி மனசு வெறுத்து போயிடுறாங்க. ஏன் சாமி மாலை போட்டு வந்தோன்ற அளவுக்கு வெறுத்து போகிறாங்க சாமிங்க.
ஐயப்பா, திருப்பதி மாடலு நல்ல வெற்றிகரமா போயிட்டு இருக்குன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்களே.
திருப்பதி மாடலுக்கு சாமி. திருப்பதியில் நம்மளும் போயிருக்கோம் பல தடவை. குடோன்லன்னு ஒன்று போட்டாங்கன்னா குடோனில் ரெண்டு மணி நேரம் உட்கார வைப்பாங்க. அடுத்து குடோனை திறந்து விட்டாங்கன்னா நேராக சாமி பார்த்துடலாம். இங்கே குடோனில் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் உட்கார வச்சு திரும்பவும் எடுத்துகிட்டு போய் திரும்ப அந்த பழைய சரங்குத்தி ரோட்டில் அந்த பாதையில் இறக்கி விட்டுட்டு திரும்பவும் லைனில் கட்டி கயிறை கட்டி கும்பலில் அடைச்சி வச்சு தான் சாமி ஏற்றுறாங்க.
ம். அடிப்படையான வசதிலாம் எப்படி ஐயப்பா இருக்கு?
ஒன்றுமே இல்லை. பாத்ரூம்லாம் நீங்கள் பாத்ரூம் ஒரு அஞ்சு அடி தூரத்துக்கே போகவே முடியாது சாமி. அவ்வளோ மோசமாக இருக்குது. பாத்ரூம்லாம் போகவே முடியாது.
ஆஹாஹா.
குடிக்க தண்ணி கூட இல்லை சாமி. குடிக்க ஒரு தண்ணி கூட குடிக்க மாட்றாங்க சாமி.
இவ்வளோ கூட்டம் வர இடத்துல தண்ணியும் இல்ல, அந்த அடிப்படையான கழிப்பறை வசதி அந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
அடிப்படையான கழிவறை வசதி சுத்தமாக இல்லை சாமி. கழிவறையே ஒரு அஞ்சு அடி டிஸ்டன்ஸில், அஞ்சு மீட்டர் டிஸ்டன்ஸ், அஞ்சு அடி கூட இல்லை, அஞ்சு மீட்டர் டிஸ்டன்ஸில் கழிவறை இருக்குன்னா இங்கேயே அந்த மாதிரி ஒரு மாதிரி கேஸ் பம்பிங் மாதிரி சவுண்ட், பயங்கர ஸ்மெல்லு சாமி.
ஆஹாஹா.
அதுக்கு ஒரு நீட்டான ஒரு இது.
இப்ப நீங்க கன்னிமூல கணபதியில ஏற ஆரம்பிச்சதுல இருந்து எவ்வளவு நேரத்துல போய் ஐயப்பனை பார்த்தீங்க?
கன்னிமூல கணபதியிலேருந்து நாங்கள் ஆறு மணிக்கு ஆரம்பித்தோம் சாமி பம்பாவில்.
ம்.
அடுத்த நாள் காலையில் ஆறு மணிக்கு தான் சாமி நாங்கள் சாமியே பார்த்தோம்.
ஓ! சாயந்தரம் ஆறு மணிக்கு ஏற ஆரம்பிச்சு அடுத்த நாள் காலையில ஆறு மணிக்கு தான் சாமி பார்த்தீங்க.
அடுத்த நாள் காலையில் ஆறு மணிக்கு தான் சாமி சாமியை பார்த்தோம்.
ஆஹாஹா. ஏன்னா இங்க வரிசையா அனுப்புறோம், எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம அழகா போய் ஐயப்ப பக்தர்கள் பாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வருது. அதனால கேக்குறேன், எப்படி எந்த அளவுக்கு உண்மை?
இல்லை சாமி, இல்லை சாமி, அதெல்லாம் பொய்யான தகவல் சாமி. நாங்கள் பார்த்ததை தான் நாங்கள் சொல்கிறோம் சாமி.
ம், ம், ம். ம், ம், ம். பதினெட்டாம் படி இப்ப ஏறுற இடத்துல?
ரொம்ப ஆனால் பார்க்கணுன்னு நினச்சாங்கன்னா அப்படி பார்க்கலாம் சாமி. அவங்க ஃப்ரீயாக அந்த மாதிரி டைரெக்டாக விட்டாங்கன்னா கண்டிப்பாக போய் பார்க்கலாம். அவங்க அந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டியே கொடுக்கல. வேணும்னே ஜனத்தை அடைச்சி வச்சு கூட்டத்தை இருக்காங்க அப்படின்ற மாதிரி காட்டி ரொம்ப சிரமத்துக்கு உள்ளாக்கி மனசு வேதனைப்பட்டதுக்கு அப்புறமா தான் ஏதோ பண்ணுறாங்க.
ம். ம், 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 ம்.
அது ஆமாம் சாமி,
அதாவது வழக்கமா வர கூட்டம் தான் இருக்குது. ஆனா கூட்டம் இருக்கிற மாதிரி அதிகமா இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்கன்ற மாதிரி சொல்றீங்க.
அவங்களா காட்டிக்கிறாங்க சாமி. ஆமாங்க சாமி.
ஓ, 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 சரி, சரி. இப்ப பதினெட்டாம் படி கிட்டலாம் எந்த அளவுக்கு இப்ப பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க?
பதினெட்டாம் படி கிட்ட கூட பார்த்தீங்கன்னா சாமி போலீஸ் பாதுகாப்பு இருக்குது. ஆனால் அவங்க வந்து எந்த பப்ளிக்குக்காக எந்த ஒரு இதுவுமே பண்ணுறதில்ல சாமி.
ம்.
அப்படியே போட்டு இழுத்து இழுத்து தூக்கி தூக்கி போடுறாங்க சாமி. அவங்க அவங்களோட சொந்த இதில் போனால் மட்டும்தான் பாதுகாப்பாக ஏற முடியும் சாமி.
ஆஹா. ம், ம், ம்.
இல்லாட்டி கொஞ்சம் புதுசாக போகிற சாமிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாட்டிக்கிட்டு ஃபஸ்ட்டு படியை தொட்டு சாமி கும்பிட்ற ஃபஸ்ட்டு படியில் கால் வைக்கிறதுக்குள்ளவே தூக்கி மே நாலாவது படியில் தூக்கி விட்டுறாங்க சாமி.
ம், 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 ம்.
அந்த மாதிரி பண்ணுறாங்க. நெய் அபிஷேகத்துலேயும் மாற்றிருக்காங்க, நிறைய மாற்றிருக்காங்க.
நெய் நெய் அபிஷேகம் எவ்வளோ இப்ப கட்டணம் வராங்க இப்போ?
கட்டணங்கள்லாம் நிறைய ஏற்றிருக்காங்க போல இருக்குது இப்போது. நெய் அபிஷேகத்துக்கு கட்டணம் வந்து நூறுரூபா வாங்குறாங்க சாமி.
நூறு ரூபா வாங்குறாங்களா?
ஆமாங்க சாமி.
சாமி சரணம். இப்போ நீங்க நெய் அபிஷேகம் வந்து டைமிங் மாத்திருக்கிறாங்களா? அதுக்கு கொஞ்சம் இலகுவா இருக்க மாதிரி இருக்கா? இல்ல அதுலயுமே இதே மாதிரியான நெருக்கடி இருக்கா?
நெய் அபிஷேகத்துக்கு டைமிங் அதே தான் டைமிங் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதில் என்னென்னா மாற்றத்தை வந்து அந்த க்யூ லைனை மட்டும் கொஞ்சம் மாற்றிருக்காங்க சாமி.
ஆஹா, கியூ லைன் மட்டும் மாத்திருக்காங்க.
க்யூ லைனை மட்டும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய க்யூவில் நின்றுட்டு போய் முன்னாடியெல்லாம் நம்ம நெய் அபிஷேகம் போய் உடனே போய் பண்ணிட்டு வந்துடுவோம்.
ஆ.
இப்போ வந்து க்யூ அதிகப்படுத்தியிருக்காங்க சாமி.
ஓஹோ.
சரிங்க பகவான், சரி பகவான். சாமி சரணம், சாமி சரணம். நீங்க இப்ப நம்ம குழுல போன எல்லாருமே சிறப்பா சாமி பார்த்துட்டீங்க.
ஆ பார்த்துட்டோம் சாமி, எல்லோரும் பார்த்துட்டு
அவ்வளோ கஷ்டப்பட்டு கடினப்பட்டு போனாலும் ஐயப்ப தரிசனம் அருமையா இருந்துச்சு.
ஆ ஐயனை நல்லா பார்த்துட்டோம் சாமி. எங்கள் கூட வந்ததுலேயே பார்த்தீங்கன்னா சாமி, நாங்கள் அந்த அஞ்சு மணியில் சாமி அஞ்சு அஞ்சரைக்கு மணிக்கு சாமி பார்த்ததால தான் நாங்கள் பார்த்தோம்.
ம்.
எங்களுக்கு முன்னாடி இருந்தவங்கலாம் பாவம் சாமியே பார்க்கல சாமி. பேருக்கு பதினெட்டாம் படி ஏற்ற சொல்லிவிட்டு சும்மா அப்படியே போயிட்டு சன்னதியை சுற்றி இறங்கிட்டாங்க சாமி.
ம்.
நடையே திறக்கல, நடை திறக்காம பகவானை பார்க்கவே இல்லை, சாமியை பார்க்காமையே இறக்கிட்டாங்க. வெறும் பதினெட்டாம் படியை மட்டும்.
படி மட்டும் ஏத்தி இறங்கிட்டாங்க.
ஆமாம், படியாக பதினெட்டாம் படி. அந்த சாமிங்கெல்லாம் பாவம் கிட்டத்தட்ட ரெண்டு நாள் லைனில் நின்ன சாமின்னு கண்ணீர் வடிக்கிறாங்க பாவம்.
ம், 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 ம்.
ரெண்டு நாள் நாங்கள் லைனில் நின்று.
இப்போ நம்ம நம்ம சாமிகள் இங்க இருந்து வர சாமிகளுக்கு உங்களுடைய அறிவுரை என்ன? என்ன மாதிரி விஷயங்கள் அவங்கள கடைபிடிச்சா பாதுகாப்பா போய் ஐயப்பனை பார்த்துட்டு வரலாம்?
சாமிங்களா தயவு செஞ்சு வர்ற சாமிங்க குழந்தைங்கள கூப்பிட்டு வர்றதா இருந்தால் அவங்கவுங்களோட சொந்த இதில் கூப்பிட்டு வாங்க. அவங்க பாதுகாப்பு தருவாங்க, செய்வாங்க. அதெல்லாம் நம்பி எந்த சாமியும் வந்துடாதீங்க. இன்னொன்று, குடிக்கிறதுக்கு தண்ணி, குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு எல்லாமே உங்களோட இதுலேருந்தே கொண்டு வந்துடுங்க. அங்கே எதுவும் தரதில்லை. குழந்தைங்கள ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க. முக்கியமாக தரிசனத்துக்கு ரொம்ப நேரம் எடுக்குது.
ம்.
அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேராக நீங்கள் வந்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் பீஸ்ஃபுல்லாக சாமியை பார்க்க முடியும் சாமிங்க.
சுவாமி சரணம். ஐயப்பனை பார்க்கறதுக்கு இந்த சூழல்ல வந்து மனசு வலிமையும் தேவை, உடம்பு வலிமையும் தேவை இல்லையா?
கண்டிப்பாக சாமி, கண்டிப்பாக.
அந்த வலிமையோட போய் ஐயப்பனை பார்த்துட்டு வந்திருக்கிறீங்க. இந்த வருஷம் உங்களுக்கு எல்லாமே சிறப்பானது அமையணும்.
ஆமாம்,
எல்லாம் வல்ல ஐயனை வேண்டிக்கிறோம்.
சரிங்க சாமி சரணம்.
இந்த தகவல் நிச்சயமா வந்து ஐயப்ப பக்தர்களுக்கு பகிரப்படும்.
சாமி சாமி சரணம்.
அவங்களுக்கு போதுமான விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும் ஐயப்பா.
நன்றி சாமி.
சுவாமி சரணம், சுவாமி சரணம்.
சுவாமி சரணம்.
சுவாமியே.